அற்புதமானவர்களே, அரசியலும் அறத்தையும் எப்படி வந்து ஒரு தேன் இருக்கிற பாத்திரத்தை அந்த பாத்திரம் கூட எப்படி இனிப்பாக மாறுதோ, அதை தொட்டால் எப்படி அந்த கை கூட வந்து அந்த இனிப்பாக மாறிடுதோ, அதை போல் திரு புரட்சித் தலைவர் திரு எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசாமலே இருக்க முடியாது போல தெரியுது. அந்த மாதிரி ஒரு நிலை உருவாயிடுச்சு இப்போ. ஏன்னா உலகத்தினுடைய தன்மை எப்படி இருக்குன்னா, அரசியலில் அறம் இருப்பது ரொம்ப அருகி போச்சு. இந்த தலைப்பை நான் ஏன் வச்சுருக்கேன் அப்படின்னா, இமயத்தின் பாதையில் இன்றைய முதல்வர் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கேன். நான் எப்போவுமே முதல்ல பேசிட்டு அதுக்கப்புறம் தான் தலைப்பு கொடுப்பேன். ஆனால் இப்போ திரு எம்ஜிஆரை பற்றி பேச நினச்சாலே முதல்ல என்ன தலைப்பில் பேசலான்ற மாதிரி தான் தோணுது. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த மதிப்பீடு உள்ளவர் அவர். சமீபத்தில் கூட நான் ஒரு திரு கே பாலச்சந்தர், எங்களுடைய சினிமா உலகத்தில் அவர் ஒரு ராட்சசன். ஏன்னா அப்படிப்பட்ட சாதனைகளை படைத்தவர், 100 படங்களுக்கு மேலே அவர் எடுத்தவர். அவருடைய ஒரு குறிப்பு 1994 கல்கியில் எழுதியிருந்தார் திரு எம்ஜிஆரை பற்றி. நான் அதை தனியாக சொல்ல போகிறேன். ஆனால் அது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் எழுதியிருந்தார். அவர் வந்து தெய்வத்தாயின்னு ஒரு படத்துக்கு அவர் தான் வந்து திரைக்கதை வசனகர்த்தா. அந்த படத்துக்கு வந்து நாடகத்திலிருந்து வந்துடுறாரு. வந்த உடனே முதல்ல என்ட்ரி கொடுக்குறாரு. கொடுக்குற போது எம்ஜிஆருக்கு எப்படி டயலாக் எழுதணுன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக அப்சர்வ் பண்ணுறாரு. ஒரு நாள் அவர் ஷூட்டிங்கில் இருக்கிற போது திரு எம்ஜிஆரை பார்க்குறதுக்கு அவரோட ஒரு உயர்ந்த நண்பர்கள் வராங்க. வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இவர் பக்கத்தில் இருக்கிறாரு. அவர் நண்பர், எம்ஜிஆருடைய நண்பர் கேட்குறாராம், இந்த பண்புகளெல்லாம் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கேட்கும்போது திரு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்களாம், நான் ஒவ்வொரு மனிதர்களை சந்திக்கிற போதும் அவங்கக்கிட்ட என்ன சிறந்த பண்பு இருக்குதுன்னு பார்ப்பேன். அந்த சிறந்த பண்பை நான் அப்படியே உள்வாங்கிக்குவேன், அதை நான் என்னோடய வாழ்க்கையில் எடுத்துக்குவேன் அப்படின்னு அவர் சொல்லுவாராம். அதை வந்து திரு கே பாலச்சந்தர் குறிப்பிடுறாரு. எப்படி அவ்வளோ பெரிய இமேஜ் அவருக்கு வந்தது, எப்படி வந்து அது ஒரு சுயமாக வந்தது கிடையாது. அவர் தேடி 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 தேனீக்கள் எப்படி தேனை வந்து சேர்த்து வைக்குதோ அது மாதிரி அவர் சேர்த்து வைக்கிறார்ன்ற மாதிரி அவர் அந்த குறிப்பிடுறாரு. அதே போல் இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் இன்றைக்கி அவரை பற்றி நம்ம சொல்லும்போது பாருங்கள், அவர் வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய உயர்ந்த ஒரு குணங்களை வகிச்சிருக்காருன்னு பாருங்கள். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, இது ஒரு முக்கியமான பின்னால் சொல்கிறேன். என்னத்துக்கு இந்த முக்கியமாக இந்த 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 பகுதியை நான் எடுக்க ஆரம்பித்தேன். 1977 திரு எம்ஜிஆர் அவர்கள் சிஎம் ஆயிடுறாரு, உங்களுக்கு தெரியும். அந்த 2.5 வருடம் மிக அற்புதமான ஆட்சி செஞ்சார். அப்போ சாராயம் இல்லை, அதெல்லாம் ஒழிச்சார். என் தாய் சத்தியமாக நான் வந்து அந்த மறுபடியும் சாராயத்தை விட மாட்டேன்னு சத்தியமெல்லாம் பண்ணார். அப்போல்லாம் திரு சோ அவர்கள் துக்ளக்கில் எழுதுறாரு. நான் நல்லா ஞாபகம் இருக்குது, 90களில் ஒரு பகுதியில் அவர் எழுதுறாரு. ஒரு முறை அப்போ வந்து நாஞ்சில் மனோகரன் முதலுடைய அமைச்சரவையில் நாஞ்சில் மனோகரன் நிதியமைச்சராக இருக்கிறார். திரு எம்ஜிஆர் சிஎம்மாக இருக்கிறாரு. அப்போ நிதியமைச்சர் நாஞ்சில் மனோகரன் சொல்கிறாரா, இவர் வந்து கேரளாவிலேருந்து அவர் வந்து ஒரு பேரை சொல்லி அவர் உங்களை பார்க்க விரும்புகிறார், பெரிய ஆள் அவர். அவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேரை சொல்கிறாரு. சொன்ன உடனே எம்ஜிஆர் பார்க்கலாம் பார்க்கலான்னு தவிர்க்கிறார். ஒரு முறை திரு நாஞ்சில் மனோகரன் கேட்குறாராம், ஏங்க அவர் தவிர்க்கிறீங்க, அவர் உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. இல்லை இல்லை, அவர் வந்து பெரிய தொழிலதிபர் தானே அப்படின்னாராம். இல்லை, அவர் பத்திரிகை நடத்துகிறாரு, அந்த பத்திரிகை நடத்துறதால தொழிலையும் நடத்துகிறாரு, அதனால் பத்திரிகை விஷயமாக தான் உங்களை பார்க்க போகிறாருன்னு சொன்ன உடனே திரு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னாராம், இல்லை இல்லை, நீங்கள் தொழிலதிபர் அவர் எடுத்த உடனே நம்ம வந்து பார்த்து பேசிட்டாருன்னா அவர்கிட்ட வந்து ஏதோ கையூட்டு வாங்கிட்டாரு, ஏதோ தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக அவர் லஞ்சம் வாங்கிட்டாருன்னு சொல்லிட்டு பேசிடுவாங்க, அதுக்கு தான் தவிர்த்தேன்னாராம். இதை வந்து திரு சோ அவர்கள் குறிப்பிடுறாரு. ஒருவரை சந்திக்கிறதுல கூட அவ்வளோ எச்சரிக்கையாக இருந்தவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி நம்ம நாட்டில் மத்திய அரசாங்கம் இருக்குது, இங்கே ஒரு மாநில அரசாங்கம் இருக்குது. ஒரு மத்திய அரசாங்கத்துக்கு தனி எல்லைகள் கிடையாது, தனி நாடு கிடையாது, தனி மாநிலம் கிடையாது. நல்லா கவனித்து பாருங்கள், ஒரு மத்திய அரசாங்கம் என்பது அதிகாரம் இருக்கிறது, எல்லா மாநிலங்களுடைய கூட்டு அதிகாரம் தான் அங்கே இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து எதுவுமே கிடையாது. அதை நம்ம என்ன பண்ணோம், மத்திய அரசு மத்திய அரசு சொல்லிட்டு இருந்தோமா. இவங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு பிடிக்கலன்றதால ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. இங்கே பாருங்க, இவங்க இருக்கிறதும் தமிழ்நாடு அரசுன்னு சொல்கிறோம் இல்லையா, தமிழ்நாடு ஸ்டேட்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த அரசுக்கும் தனி ஒரு மாநிலம் கிடையாது, தனி ஒரு ஊர் கிடையாது. எல்லா மாவட்டங்களும் இணைச்சி அதுக்கு தனியாக ஒரு அதிகாரம் கொடுத்து, இப்போ சென்னையும் சென்னை மாவட்டம் தான், சென்னை வந்து அதுவும் ஒரு மாவட்டம் தான். இப்போ எல்லா மாவட்டங்களும் இணைஞ்சு தான் ஒரு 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 தமிழக அரசாக இருக்குதே தவிர, அதுவும் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு உருவகமாக தான், அதுக்கு வந்து உண்மையான உருவம் கிடையாது. மத்திய அரசும் அப்படித்தான். அப்போ என்ன அர்த்தம், இங்கே அதிகார பரவல் வந்து நமக்கு ஒரு ஆன்மா மாதிரி, அதாவது ஒரு மத்திய அரசாங்கம் ஸ்டேட்டுக்கு ஒரு ஆன்மா மாதிரி. அதை போலவே இங்கே மாவட்டங்கள்லாம் சேர்ந்து தான் ஒரு மாநில அரசு. எப்படி வந்து ஒரு மாநில அரசாங்கம் வந்து ஒரு மத்திய அரசாங்கத்தை ஒன்றிய அரசுன்னு சொல்லுதோ, அதை போல் நாம் கூட அந்த மாவட்டங்கள்லாம் சேர்ந்தோம்னா நாம கூட மாநில அரசு ஒன்றிய அரசாங்கம் சொல்லிக்கலாம், தப்புன்னு கிடையாது. எல்லாம் ஒரே ஒரு மீனிங் தான், சொல்கிற அந்த எண்ணம் தான் வேறவே தவிர பொருள் ஒன்று தான், தப்பு கிடையாது. அப்படியே சொல்லணும். அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தான் சொல்லுவாங்க, ஒரு அமெரிக்க நாடுன்னு சொல்லுவே தவிர அந்த 50 நாடுகளும் சேர்ந்து தான் அது, அதுக்கு தனியாக ஒரு நாடு கிடையாது அமெரிக்காவுக்கு மட்டுமே. அதே போல தான் இது ஜனநாயகம் அதுதான். ஆனால் என்ன பிரச்சனை இங்கன்னா, அரசியலை என்ன சொல்லுவாங்கன்னா, சுவையாக நீங்கள் ஒரு கடினமான ஒரு தருணத்தில் கூட, கடினமான சூழ்நிலையில் கூட நல்லதை நீங்கள் எடுத்துக்கணும். யாருக்காக எடுத்துக்கிறோம்? ஒரு அரசாங்கம் யாருக்காக இயங்குது? கவர்மெண்ட்டுங்கிறது வேறு, ஸ்டேட்டுங்கிறது வேறு. ஸ்டேட்டுங்கிறது அரசு, ஆனால் கவர்மெண்ட்டுங்கிறது இப்போ மு.க. ஸ்டாலினுடைய அவருடைய அரசாங்கம், அதுக்கு முன்னால் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசாங்கம், அதுக்கு முன்னால் ஜெயலலிதா அம்மாவுடைய அரசாங்கம், இது மாதிரி ஒரு அரசாங்கம்ங்கிறது ஒரு கான்ட்ராக்ட் இருக்கிற மாதிரி. ஸ்டேட்டுங்கிறது ஒரு அரசு, அது அப்படியே தான் இருக்கும். அதுதான் இறைமை வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், சாவரனிட்டின்னு சொல்லுவாங்க, இறைமை அப்படின்னுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு எப்போ ஸ்திரமானது. அந்த வகையில் தான் இவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்கள். இப்போது நம்முடைய மத்திய அரசாங்கத்துக்கும் நம்ம மாநில அரசாங்கத்துக்கும் ஏழா பொருத்தம். அவங்க பார்த்தீங்கன்னா எதை பார்த்தாலும் இவங்க அவங்க குறை சொல்கிறது, அவங்க வந்து இதை பண்ண மாட்டேன்ற அவங்க குறை சொல்கிறது, இப்படியே தான் போயிட்டு இருக்குது. ஆனால் திரு எம்ஜிஆர் அவர்கள் பாருங்கள், அதனால தான் சொல்ல வந்தேன் நான்.
இன்றைய ஒரு ஒரு வளர்ற தலைமுறைகள் இருந்து அரசியல் இருக்கிறவங்களாம் அவருடைய வாழ்வியலை வந்து அடிக்கடி அடிக்கடி படிக்கணும். அவர் மட்டும் இல்லை, அவர் சம்மந்தப்பட்டவருடைய வரலாறெல்லாம் நீங்கள் படிக்கும்போது தான் அவ்வளோ புதைந்து கிடக்குது திரு எம்ஜிஆருடைய வாழ்வியலில். அவர் பாருங்கள், 77 அவர் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்திரா காந்தி அம்மா கூப்பிட்டுருக்கிறாரு. அப்போ இந்திரா காந்தி அம்மாவே தோத்துடுறாங்க வடநாடுகளில், இந்திரா காங்கிரஸும் தோத்துருது. தோத்த உடனே மொரார்ஜி தேசாய் அங்கே பிஎம் ஆகிடுறாரு. மொரார்ஜி தேசாய் பிஎம் ஆன உடனே மொரார்ஜி தேசாய்க்கும் திரு எம்ஜிஆருக்கும் சரியாக ஒரு இணக்கம் இல்லை. ஆனாலும் எம்ஜிஆர் நினைக்கிறாரு, இல்லைன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க இருக்கிறாங்க, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கிறோம், நம்ம வந்து விடக்கூடாதுன்னு சொல்லி என்ன பண்ணாரு, அந்த நேரத்தில் மதிமுகன்னு திரு நெடுஞ்செழியன், திரு ராஜாராமெல்லாம் ஆரம்பிச்சிருந்தாங்க. சரியாக வரல, அப்புறமே இணைச்சிக்கிட்டாங்க. இணைச்ச பிறகு நெடுஞ்செழியன் பொதுச்செயலாளர் ஆக்கிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து நிதியமைச்சராகவே ஆயிடுறாரு. திரு கா ராசாராம் அவர்களை வந்து அவர் சட்ட சபாநாயகராக இருந்தார் பின்னால். அப்போ வந்து 1980களில் முதல்ல அவர் என்ன பண்ணுறாரு, முதல் முதல்ல அவர் டெல்லியினுடைய சிறப்பு பிரதிநிதின்னு சொல்லி ஒரு புதிய ஒரு பதவியை உருவாக்கி அங்கே அவர் வைக்கிறார். டெல்லியில் வச்ச பிறகு ஒரு இணக்கம் ஏற்படுத்துவதற்காகவே அதை வைக்கிறார். திரு ராஜாராம் அவர்கள் ஏற்கனவே அறிஞர் அண்ணா எம்பியாக இருக்கும்போதே அவர் கூட பழகி பழகி அங்கே இருக்கிற அந்த தலைவர்களெல்லாம் பழக்கம். எம்ஜிஆரோட யோசனையை பாருங்கள். அப்போ அவர் என்ன செய்கிறாரு, திரு எம்ஜிஆருடைய ஒரு தூதுவராக போய் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துகிறாரு திரு மொரார்ஜி தேசாய் அவர்களுக்காக. அப்போ பாருங்கள், அந்த மொரார்ஜி தேசாய் அவர் பாருங்கள், அவருடைய பீரியடில் தான் நமக்கு +2 வந்தது. அது திரு கா ராஜாராம் குறிப்பிடுறாரு. அதாவது அந்த காலத்தில் 10வது வரைக்கும் தான் இருக்கும். நான் தருமபுரிலேருந்து சேலத்துக்கு போய் படிச்சிருக்கிறேன், என்னுடைய ஊர்லேருந்து நான் சேலத்துக்கு போய் படிச்சிருக்கிறேன், ஏன்னா அவ்வளோ கடினப்பட்டிருக்கேன். அப்போ +2 வந்து மொரார்ஜி தேசாயுடைய காலத்தில் தான் +2 வரைக்கும் கிராமப்புற மாணவர்கள்லாம் வந்து ஒரு விஞ்ஞானம் வந்து வளரணும்னு சொல்லி அவர் உருவாக்கினார். அதை உடனே எம்ஜிஆர் வந்து உடனே பாசிபிள் ஆக்கினாருன்னு சொல்லி அதை குறிப்பிடுறாரு. ஸோ அந்த இணக்கத்தை வந்து என்ன பண்ணுறாரு, ரொம்ப எங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட் யார் இருந்தாலும் அது கூடவே கூட பயணிக்கணும்னு நினைக்கிறவரா எம்ஜிஆர். அது மட்டும் இல்லை, அந்த நேரத்தில் தஞ்சாவூரில் ஒரு இடைத்தேர்தல் வருது. அப்போது இந்திரா காந்தி அம்மா நினைக்கிறாங்க, அப்போ அவங்க வந்து தோத்துட்டாங்க, ரேபரேலி நினைக்கிறேன், அவங்க தோத்துட்டாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, இடைத்தேர்தலை வந்து அவங்க நிற்கலான்ட்டு அவங்களே வந்து பண்ணும்போது எம்ஜிஆருடைய ஆதரவு கேட்குறாங்க. எம்ஜிஆர் ஒத்துக்கிட்டார். எம்ஜிஆர் ஒத்துக்கிட்ட பிறகு திரு மொரார்ஜி தேசாய் திரு சோ குறிப்பிடுறாரு, துக்ளக்கில் நான் படிச்சிருக்கேன், நான் ரெகுலராக அந்த எல்லா இதுவும் படிக்கிறவன்றதால அப்போ நான் படிச்சிருக்கிறேன். அப்போ அவர் சொல்கிறாரு, சோ வந்து அதை எழுதுறாரு. இவர் வந்து இந்திரா காந்தி ஆதரிக்கிற போது பிஎம் மொரார்ஜி தேசாய் அங்கிருந்து ஃபோன் பண்ணி என்ன பண்ணுறாரா, மிஸ்டர் ராமச்சந்திரன் நீங்கள் வந்து இந்திரா காந்தி நீங்கள் ஆதரிக்க கூடாதுன்னு சொல்லி அவரே நேரடியாக ஃபோன் பண்ணதால என்னடா இது பிஎம் இப்படி பேசிட்டாருன்னு சொல்லி அவர் வந்து மறுக்கவும் இல்லையா, ஆதரவு வந்து தரலையே தவிர அவருக்கு ஆப்போசிட்டாக நிற்க வைக்கவும் இல்லை அந்த அந்த எலெக்ஷனில். அதனால் என்ன ஆச்சுன்னா அந்த அம்மாவுக்கு அதனால தான் கோபமே வந்ததான். அந்த அம்மா திருச்சியுடைய விமான நிலையத்துக்கு கூட வந்துட்டாங்களா அவங்க. வந்த பிறகு தான் தெரியுதா எம்ஜிஆர் ஆதரிக்கலன்னு சொன்ன உடனே அப்படியே திரும்பி போயிட்டாங்க. அப்போ தான் வந்து சிக்மகளூர் கர்நாடகாவில் ஒரு அதே மாதிரி ஒரு கேப் இருந்தது. அந்த இடத்துல அங்கே நிற்கிறாங்க. நல்லா எனக்கு ஞாபகம் இருக்குது. அந்த 1980க்கு பின்னால் தஞ்சாவூருடைய இடைத்தேர்தலில் எம்பி எலெக்ஷனு சிங்காரவேலுன்னு ஒரு இந்திரா காங்கிரஸ் கேண்டிடேட் நிற்கிறாரு. எம்ஜிஆர் பாருங்கள், அப்போ கூட அவர் ஆதரிக்கலையே தவிர ஆப்போசிட்டும் பண்ணலை. அப்போ வந்து சிங்காரவேலு ஜெயிச்சிடறாரு. அதே மாதிரி அந்த அம்மா சிக்மோனில் ஜெயிச்சிடறாங்க, இந்திரா காந்தி அம்மா ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்ச பிறகு கூட பாருங்கள், எம்ஜிஆர் வந்து தன்னுடைய பகைமையை காட்டிக்கவே இல்லை. மொரார்ஜி தேசாய் கூட இணக்கமாக இருக்கிறாரு. அங்கே பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் கூட ஆப்போசிஷனில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் உள்ளுக்குள்ளேயே உட்பகை அதிகமாக தோணி போச்சு. திரு ஜெகஜீவன் ராம், திரு சரண் சிங்கு, திரு ராஜநாராயணன், அதாவது இந்திரா காந்தி அம்மாவை தோற்கடிச்சது திரு ராஜநாராயணன், அவர் தான் வந்து மொரார்ஜி தேசாயுடைய சிஷ்யன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அவரும் சரண் சிங் தான் ரொம்ப க்ளோஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, திரு ராஜநாராயணனுடைய சுகாதாரத்துறை மந்திரியாக இருக்கிறாரு சென்ட்ரலில். அப்போ அவருடைய அதிகார துஷ்பிரயோகங்கள் என்ன பண்ணுறாருன்னா, மொரார்ஜி தேசாய் வந்து அவரை பிஎம்மாக இருக்கிற அவர் அந்த ராஜநாராயணனை தூக்கிடுறாரு. அதனால நிறைய குழப்பம் வருது. அப்போ பார்த்தீங்கன்னா அதை பற்றி நிறைய தனியாக பேசக்கூடிய ஒரு பதிவு தான் அது. அவ்வளோ பெரிய அரசியல் அங்கே நடந்திருக்குது. அந்த சமயத்தில் திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு 16 எம்பி இருந்ததுதான். அந்த 16 எம்பி யார் ஆதரிக்க போகிறாங்கன்னு டெல்லியில் வந்து அப்படி படையெடுத்தாங்களாம் பத்திரிக்காரங்க. அப்போ கடைசியில் எம்ஜிஆர் அவர்களுக்கு என்னன்னா கடைசி வரைக்கும் மொரார்ஜி தேசாய் தான் ஆதரிச்சாராம். திரு சரண் சிங் வந்து அடுத்த பிரதமராக அவர் வந்து அவர் காங்கிரஸுடைய ஆதரவோட தேர்ந்தெடுக்கப்படும் போது அது விரும்பலையா திரு எம்ஜிஆர் அவர்கள். மொரார்ஜி தேசாய் நல்லவர், அவருக்கு வந்து நம்ம வந்து ஆதரவு தெரிவிக்க சொல்லிட்டு வந்துட்டாராம் டெல்லி விட்டு. அவர் திரு கா ராசாராம் குறிப்பிடுறாரு, நீ ஏன் வரலையா அப்படின்னு சொன்னோன்னே நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், பிரதம மந்திரியாக வரப்போகிற திரு சரண் சிங் போய் மீட் பண்ணுறாரு திரு ராஜாராம் அவர்கள். அப்போ சந்திக்கிற போது தான் அவர் கேட்டாராம் திரு சரண் சிங், ஆமாம் நீங்கள் வரதை சொல்லவே இல்லையேங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம், நீங்கள் வந்து எங்களுடைய அரசவையில் எங்களுடைய ஆட்சியில் வந்து நீங்கள் அமைச்சரவையில் நீங்கள் வந்து கலந்துக்கணும், நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விருப்பப்பட்டாராம். உடனே இவர் சொன்னாராம், இல்லை நான் இல்லை இல்லை நான் வேணா எம்ஜிஆர்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு திரு சரண் சிங் சொன்னாராம். சொன்ன உடனே இதெல்லாம் வந்து திரு கா ராசாராம் அவருடைய வாழ்க்கை பதிவேடுகளை குறிப்பிட்டிருக்கிறார். உடனே அவர் சொன்னாராம், தேவையில்லை நானே தலைவர்கிட்ட பேசுகிறேன்னு சொன்ன உடனே தலைவர்கிட்ட பேசி இது மாதிரி அவரே பேசினார், நம்ம வந்து நமக்கு ஒரு அமைச்சர் பதவி தரேன்னு சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு சொன்ன உடனே நல்லா கவனிங்க. அது சொல்லும்போது திரு எம்ஜிஆர் அவர்கள் சொல்கிறாராம், அவர்கிட்ட பேசி இன்னும் ஒரு அமைச்சர் கேட்டுக்க, ஏன்னா இங்கே சத்தியவாணி முத்து அம்மா ஒரு தாழ்த்தப்பட்டவங்க, அவங்களையும் நம்ம வந்து அமைச்சராக்கிடலாம், பாலா பழனிவேல் இவரையும் அமைச்சராக்கலாம்னு சொல்லி அவர் சொல்லி அதுக்கப்புறம் பேசி 2 அமைச்சர்களை வந்து அவர் பெறாரு அந்த காலத்தில். அதுக்கு முன்னால் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறார் திரு கா ராஜாராம் அவர்கள். அதாவது திரு மொரார்ஜி தேசாய் என்ன பண்ணுறாரு, அவரை வந்து ஆப்போசிட்டாக பண்ண போகிறான்றது அவர் தெரியல, ஏ சொல்லியிருக்கிறாங்க தெரியல. ஆனால் கடைசியில் ஒரு 7 எம்பி இருந்தால் போதும், அதை வந்து நம்ம சரி பண்ணிடலாம், மொரார்ஜி தேசாய் பிஎம் ஆயிருக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு முயற்சி பண்ணுறதுக்காக திரு சோ அவர்களும் திரு ராசாராம் அவர்களும் அவர்கிட்ட போய் கேட்குறாங்களாம் மொரார்ஜி தேசாய் கிட்ட. அவர் சொன்னாராம், அப்படிப்பட்ட ஒரு பதவி எனக்கு தேவை கிடையாது, தயவு செஞ்சு நீங்கள் இது வந்து முயற்சிக்காதீங்கன்னு சொல்லி மறுக்கிறாராம். சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு பிஎம்மாக இருந்திருக்கிறாரு திரு மொரார்ஜி தேசாய் அவர்களும். அது பாருங்கள். அதுக்கப்புறம் அவர் 77 அப்படி மாறி போய் 80ல் இப்படி மாறி போய் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போவே தெரியும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 மாதம் தான் இருந்தார் திரு சரண் சிங் அவர்கள். அந்த காலத்தில் தான் திரு விவசாயியாக இருந்த அவர் யூபியில் வந்து முதலமைச்சராக இருந்தவர். விவசாயிகளுடைய கடன்களெல்லாம் அவர் தான் முதல் தள்ளுறார். முதல் முதல் தள்ளினவர் வந்து திரு சரண் சிங் அவர்கள் தான். அவர் தான் கிராமங்களெல்லாம் முன்னேற்றம்னு சொல்லி ரொம்ப பாடுபட்டவர். இப்போ அவருக்கு தான் இப்போ பாரத் ரத்னா கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு மட்டும் இல்லை, பீகாரில் வந்து முதன் முதல்ல பிற்படுத்தப்பட்டவங்களுக்கும் தாழ்த்தப்பட்டவங்களுக்கும் மொத்தமாக 27% இடஒதுக்கீடு கொடுத்த திரு கர்பூரி தாக்கூர்னு அவருக்கும் பாரத ரத்னா இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரியே திரு PV Narasimha Rao அவர் தான் வந்து இந்த திறந்த பொருளாதாரத்தை வந்து விட்டவர் அவர் தான். அதனால் வந்து அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. திரு LK Advani, Thiru MS Swaminathan, மொத்தமாக 5 பேருக்கு வந்து இந்த அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே அரசியல் இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்கிறோம், அது இருக்கட்டும், அது நமக்கு தேவையில்லை. ஆனால் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதே சரண் சிங் கொஞ்ச காலம் தான் இருந்திருக்கிறாரு. ஆனால் அவர் பாருங்கள், கிராமங்களெல்லாம் முன்னேற்றப்படணும்னு அவருடைய பீரியடில் தான் கிராமங்களெல்லாம் பெண்களெல்லாம் ரொம்ப கடினப்படுறாங்க, கழிப்பறை கட்டணும்னு சொல்லி ஒரு பொது கழிப்பறை கட்டணும்னு சொல்லி அந்த பீரியடில் உடனே எம்ஜிஆர் வந்து செயலாக்கம் பண்ணி எங்கள் கிராமங்களெல்லாம் அன்றைக்கி அந்த கழிப்பிடம் கட்டினாங்க. அது பாருங்கள், அந்த கழிப்பிடத்தை சரியாக யூஸ் பண்ணுறது கிடையாது. பெண்களெல்லாம் போகிறதுக்கு அச்சப்பட்டாங்க. ஏன்னா அந்த ஊருடைய வெளியெல்லாம் கட்டினாங்க. ஆனால் அந்த கழிப்பறையெல்லாம் நீங்கள் சும்மா அந்த விறகு வைக்கிறதுக்கும் எருவட்டி வைக்கிறதுக்கு இதுக்கு தான் சரியாக இருந்தது. ஆனாலும் நோக்கம் என்ன நோக்கம் பாருங்கள், அதை வந்து திரு சரண் சிங் அன்றைக்கி பண்ணியிருந்தார். இதெல்லாம் ஏன் நான் கொண்டு வரேன் அப்படின்னா, பாருங்கள், திரு எம்ஜிஆர் அவர்கள் மத்திய அரசாங்கத்தில் யார் இருந்தாலும் இணக்கமாக தான் போயிருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, அவர் ஒரு குறிப்பு சொல்கிறார் திரு ராஜாராம் அவர்கள். திரு மொரார்ஜி தேசாய் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு பிரச்சனைக்காக ஒரு குழு அமைக்கிறார். திரு ஜெகஜீவன் ராம்னு இருந்தார். அவர் தான் பிற்படுத்தப்பட்டவர், பெரிய தலைவர் அவர். அவர் வந்து நீங்கள் அங்கேயே இருந்தார், இந்திரா காந்தி அம்மா பீரியடில் இருந்தாங்க, இங்கே இருந்தார் அவர். அவர் வந்து அவர் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாரு. அந்த குழுவில் திரு எம்ஜிஆர் ஒரு முக்கியமான ஒரு உறுப்பினராக இருந்திருக்கிறார். அப்போ அந்த குழுவில் பேசும்போது எப்போ இருந்தாலும் எம்ஜிஆர் வந்து திரு எம்ஜிஆர் வந்து ராசாராம் ஐயா கூட்டு போவாராம். கூட்டு போகும்போது அப்போ பாருங்கள், அங்கே தான் ஷேக் அப்துல்லா, அதாவது இப்போ காஷ்மீரில் ஃபரூக் அப்துல்லா இருக்கா பாருங்கள், அவர் தான் சிங்கம்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில், காஷ்மீர் சிங்கம்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஷேக் அப்துல்லா இவங்க எல்லாம் மாநில முதல்வருடைய கூட்டமாக. அப்போ திரு எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னாராம், அதாவது காஷ்மீரில் வந்து அவர் அடிக்கடி ஒரு ஷூட்டிங் பண்ணுவார் இல்லையா, அந்த காஷ்மீர் ரொம்ப பிடிக்குமா திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு. அப்போ அவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல, அந்த மாநில முதல்வர் கூட்டத்தில் திரு எம்ஜிஆர் அவர்கள் என்ன சொன்னாராம், எழுந்து இது வந்து காஷ்மீரில் வந்து அந்த யாருமே அடுத்த மாநிலங்களை சேர்ந்தவங்க நிலம் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இந்த இது வந்து இந்த உரிமையை வந்து நம்ம வந்து தடை பண்ணணும்னு சொல்லி அவர் பேசிட்டாராம். பேசிட்ட உடனே திரு ஷேக் அப்துல்லா அப்படியே முகம் மாறிச்சே தவிர அங்கேயே அவர் பேசவே இல்லையாம். வந்து அப்படியே அமைதியாக இருந்துட்டாராம். அமைதியாக இருந்து முடிஞ்ச உடனே திரு ராசாராமை கூப்பிட்டு புரட்சித் தலைவரோட அவர் திரு எம்ஜிஆர் நம்ம பேச முடியுமா தனியான்னு கேட்டாராம். உடனே அவரையும் அவரையும் பேச ஏற்பாடு பண்ணாராம். பேசின உடனே இப்போ ஷேக் அப்துல்லா சொன்னாராம், இது பாருங்கள், எங்கள் மாநிலத்தில் இருக்கிற எல்லா மக்களுமே நடுத்தர மக்களும் ஏழை மக்களும் தான். அங்கே இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் நிலம் வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து வந்து வளமான ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடம் அது. அப்படி நான் இந்த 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 தடையை நம்ம விட்டுட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, இதே நான் போராடி தான் தடையை வாங்கியிருக்கிறேன், யாரும் வாங்கக்கூடாதுன்னு. அதை விட்டுட்டா என்ன ஆகும்னா, வெளிநாட்டுக்காரங்கெல்லாம் இங்கே வந்து வாங்கி என்ன பண்ணுவாங்க, எங்கள் நாட்டில் இருக்கிற ஏழைகளெல்லாம் இந்த நடுத்தர வர்க்கமெல்லாம் பரம ஏழையாக போயிடுவாங்க. அதனால தான் நான் எங்கள் மாநிலத்துக்காகவும் மக்களுக்காகவும் தான் நான் இதை வந்து நான் இந்த தடையை வச்சிருக்கிறேன். இது எங்கள் மக்களை விடலாமா கைவிடலாமா சொல்லுங்கன்னு சொல்லி திரு எம்ஜிஆர்ட்ட சொல்லும்போது உடனே அதை எம்ஜிஆர் புரிஞ்சுக்கிட்டு என்ன சொன்னாராம், அவர்கிட்ட வந்து அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களாம், ஷேக் அப்துல்லாவும் திரு எம்ஜிஆரும். அது மட்டும் இல்லை, அவருடைய காலத்துக்கு அப்புறம் ஷேக் அப்துல்லா காலத்துக்கு அப்புறம் இங்கே கொடைக்கானலில் திரு நேரு பீரியடில் வந்து தனியாக வந்து நாடு வேணும்னு கேட்டதால் ஷேக் அப்துல்லா வந்து சிறைப்படுத்துறாரு. அவருடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் நேருவும் ஜவஹர்லால் நேரு ஐயாவும் இவங்களும். ஆனாலும் பாருங்கள், தன்னுடைய பையனை வச்சு, அதாவது ஃபரூக் அப்துல்லா வச்சு கொடைக்கானல் சிறைப்படுத்தப்பட்ட அது வந்து திரு எம்ஜிஆர் அவர்கள் திறந்து, திரு ராஜாராம் தலைமையில் எம்ஜிஆர் திறந்து வச்சாராம் பாருங்கள். அது மட்டும் இல்லை, இதை ஏன் வந்து அப்படி குறிப்பிடுறாரு அவர்னா, திரு எம்ஜிஆர் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு கருத்து தனக்கு உடன்பாடு இல்லைன்னா கூட அவங்க சொல்கிறது எதிரில் இருக்கிறவங்க சொல்கிறவங்க சரியாக இருந்ததுன்னா உடனே அக்செப்ட் பண்ணிடுவாராம். அது சொல்கிறார் அவர். அதனால தான் பாருங்கள், திரு சரண் சிங்கை பிடிக்காதுன்னு வந்துடுறாரு, டெல்லியிலேருந்து இங்கே வந்துடுறாரு. வந்த பிறகு சரண் சிங்கை தனியாக சந்திக்கிறது திரு ராஜாராம் அவர்கள் இருந்து கூட பாருங்க, உடனே அதுக்கு இணக்கம் தெரிவிக்கிறாரு. இவரை கேட்காமலே அவர் கேட்டு பேசுகிறாரு, உடனே அதுக்கு ஒத்துக்கிறாரு. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பகச்சிக்க கூடாதுன்ற கொள்கை என்றைக்குமே அவருக்கு உண்டு. அதனால தான் நான் சொல்கிறேன், திரு இந்திரா காந்தி அம்மா வந்து நிற்கிறதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டு பிறகு கூட இவர் நினச்சிருந்தா அதை பெரிய ஈகோவை பண்ணியிருக்க முடியும். ஆனால் அவர் நினைக்கல, சரி வேணாம், இங்கேயும் வேணாம் அங்கேயும் வேணாம்னு ரொம்ப சமாதானமாக தான் போகிறாரு. இதைத்தான் இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் உணரணும். இப்போ பாருங்கள், இதை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ சமீபத்தில் திரு தெலுங்கானாவில் ரேவந்த் ரெட்டி என்ன ஒரு சின்ன வயது இருந்தால் கூட என்ன அற்புதம் பாருங்கள். சென்ற வாரம் வந்து திரு பிரதமர் மோடி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 56,000 கோடி ஒரு ரயில் சார்ந்த ஒரு சாலை மார்க்கம், சாலை போக்குவரத்து, இது மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து என்ன பண்ணார் அவர், இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு திட்டங்கள் துவக்கி வைக்கிறதுக்கு ஒரு 56,000 கோடியில் ஒரு திட்டங்கள் துவக்கி வைக்கிறாரு. அதில் ரேவந்த் ரெட்டி இருக்கிறாரு, தெலுங்கானாவுடைய கவர்னர் திரு தமிழிசை சவுந்தரராஜன் இருக்கிறாங்க. அதில் இவர் பேசுகிறார் ரேவந்த் ரெட்டி, என்ன சொல்கிறோமோ இதை புரிஞ்சுக்கணும் ஆட்சியாளர்களெல்லாம். அவர் சொல்கிறாரு, பிரதம மந்திரின்றவர் ஒரு மூத்த சகோதரர் மாதிரி எங்களுக்கு. ஏன்னா அவங்களுடைய ஒப்புதல் இல்லாமல் அவங்களுடைய ஆதரவு இல்லாமல் மாநிலத்தோட வளர்ச்சியை நாங்கள் எண்ணி பார்க்கவே முடியாது. அதனால் நாங்கள் இணக்கமாக தான் போக விரும்புகிறோமே தவிர, ஒரு உடன்பாடாக தான் போக விரும்புகிறோமே தவிர, அவங்க கூட நாங்கள் ஒரு பகைமை உணர்வை நாங்கள் வச்சுக்க மாட்டோம், அவங்களுக்கு நாங்கள் எதிர்ப்பு நாங்கள் பண்ணி நாங்கள் வந்து அரசியல் பண்ண மாட்டோம்னு சொல்லி மேடையிலே அறிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, அவர் வாயில் சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து இந்தியாவை ஒரு ஐந்தாவுடைய ஸ்தானத்தை கொண்டு வந்த திரு இந்தியா வந்து அதனுடைய கனவே என்ன சொல்கிறாரு, $5 ட்ரில்லியன். அந்த ஒரு மதிப்புள்ள நாடாக ஆக்கணும்னு பிரதமர் முயற்சி பண்ணுறாரு. அப்படின்னா அது கிட்டத்தட்ட 405 லட்சம் கோடி. அத்தனை கோடி மதிப்புள்ள ஒரு நாடாக இதை ஆக்கணும்னா அந்த இலக்கு நோக்கி பயணிக்கிற போது நாங்களும் அவருக்கு துணை இருப்போம்னு சொல்லி திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள், நல்லா கவனிங்க, காங்கிரஸுடைய முதலமைச்சர். ஒருவேளை அவர் ஆர்எஸ்எஸ்ல முதல்ல இருந்தால் கூட அது இருந்திருக்கலாம், அது விட்டுருங்க. ஆனாலும் பாருங்க, ஒரு காங்கிரஸுடைய முதல்வராக இருந்து கூட ஒரு பிரதம மந்திரி கிட்ட இப்படித்தான் இணக்கமாக நீங்கள் வாங்க முடியுமே தவிர, நீ யாரு நான் யாரு, உன்னை விட மாட்டேன் நான் என்ன விட மாட்டேன்னு சொல்றதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. இதை நான் ஏன் கொண்டு வரேன் அப்படின்னா, திரு எம்ஜிஆர் அவர்கள் அதுக்கு பாருங்க, அதுக்கப்புறம் பிரச்சனை பண்ண கூட அவருடைய உடம்பு சரியில்லாத போது திரு இந்திரா காந்தி அம்மா தான் அவங்களுக்கு தனி விமானமெல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க, அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்ப படிச்சிருக்கிறோம். இதை ஏன் நான் கொண்டு வரேன்னு சொன்னால், நாம் ஒருத்தர் ஒருத்தர், அதனால தான் பகை திறம் தெரிதில்ல ஐயா சொல்லுவார், பகை நட்பாம் கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்றே உலகுன்னுவார். பகையை கூட நட்பாக கொள்றவன் தான் அங்கே வந்து ஒரு தலைவனாக இருக்கணும். அதை விட்டுட்டு நாம் எப்போ பார்த்தாலும் பகையை உருவாக்கிக்கிட்டு பகையே பண்ணிக்கிட்டோம்னா என்ன பண்ண முடியும்? நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லை. இப்போ நாங்கள் 37,000 கோடி கேட்டோம், ஒரு பைசா கூட கொடுக்கல, ஒரு பைசா கூட கொடுக்கலன்னு சொல்கிறது என்ன பிரயோஜனம் இருக்குது? நல்லா கவனிங்க. 2014 மோடியா லேடியான்னு திரு ஜெயலலிதா அம்மா கேட்டாங்க. கடைசியில் ஜெயலலிதா அம்மா ஃபுல்லாக எல்லாத்தையும் வந்துட்டாங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில், பிரயோஜனமே இல்லை. 2019 இங்கே பார்த்தீங்கன்னா திமுகவுடைய தலைமையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே இவங்க வந்துட்டாங்க. அங்கேருந்து மறுபடியும் மோடி வந்துட்டார். இப்போவும் நம்ம பலன் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 10 வருடமாக நாம் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நாம் வந்து ஜெயிக்கிறோமே தவிர, தமிழ்நாடு ஒரு பெரிய அடையாளம் காணப்படுதே தவிர, ஒரு நம்ம இணக்கம் இல்லாதாலேயோ இல்லை அங்கே கூட சேராதாலேயோ என்ன ஆகுதுன்னா, நமக்கு இந்த 10 வருடமாக நம்ம கிடைக்க வேண்டிய பயன்கள் குறைவாக தான் கிடைக்குது. இதை முதல்ல நம்ம வந்து தெளிவாகணும். அதனால் என்ன பண்ணணும், இங்கே இருக்கிற ஆட்சியாளர்கள் யார் வந்தாலும் ஒரு இணக்கமான சூழ்நிலை. ஒரு பாருங்க, ரேவந்த் ரெட்டி ஒரு சிறு வயது தான், ஆனால் அவர் சொல்கிறாரு, ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு வார்த்தை சொல்கிறாரு. நீங்கள் உங்கள் ஆட்சியில் நீங்கள் குஜராத்தில் எப்படி வந்து நீங்கள் ஒரு சிறந்த மாநிலமாக உருவாக்குனீங்களோ அதை போலவே தெலுங்கானாவும் உருவாகுன்ற நம்பிக்கையை நான் உங்கள் மூலமாக நான் வைக்கிறேன்னு சொல்லி அவர் முன்னிலையிலே அவர் கோரிக்கையை வைக்கிறார். எவ்வளவு சிறிய வயதாக இருந்தால் கூட பாருங்கள். அதைத்தான் நான் திருப்பி திருப்பி ஏன் திரு எம்ஜிஆர் சொல்கிறேன்னு சொன்னால், அவர் தன்னை பார்க்கவே மாட்டார். தன்னை சார்ந்த மக்கள், தன்னை சார்ந்த சமூகம், தன்னை சார்ந்த நாடு, தன்னை சார்ந்த அரசியல், இதைத்தான் அவர் பார்ப்பார். மக்கள் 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 தான் பார்ப்பாரே தவிர அதை வந்து அங்கேருந்து வேற எண்ணத்துக்கு அவர் போக மாட்டார். அதனால் தயவுக்கு இதை பார்க்குறவங்க, ஒரு அழகான பழம்பாடல் உண்டு, பகை சேரும் எண்ணான்கு பற்கொண்டே நன்னா வகை சேர் சுவை அருந்துமா போல் அப்படின்னு ஒரு பழம்பாடல் உண்டு. என்ன அர்த்தம் தெரியுமா? 32 பற்கள் எல்லாம் எதிரியாக இருக்குது. நாக்கு கடிச்சா கூட போதும், ரத்தம் வந்து துண்டாயிடும். ஆனால் இத்தனை 32 பகைவர்களை வச்சுக்கிட்டே அந்த சுவைகளை வந்து ருசியை வந்து என்ன அழகாக அந்த நாக்கு அறியுதோ அதை போலவே நாங்கள் இங்கே இருக்கிறவங்கள தலைவர்களாகட்டும், ஒரு பயன் பெற வேண்டியவங்க என்ன பண்ணணும், எவ்வளோதான் பகைப்பாக இருந்தால் கூட அதை வந்து உள்ள ஒரு அழகான உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் எடுத்துக்கணும். இதைத்தான் வந்து அரசியலுடைய பாலபாடமாக நம்ம கருதணும். எனவே இந்த சின்ன வயதில் திரு ரேவந்த் ரெட்டி வந்து திரு எம்ஜிஆர் மாதிரியே அவர் ஒரு பாலிசியில் அவர் பண்ணுறதுங்கிறதுனால தான் நான் வந்து இமயத்தின் பாதையில் இன்றைய முதல்வர்னு சொன்னேன். அதை நம்முடைய இப்போ இவ்வளோ வேணாங்க. இப்போ நம்ம ஒரிசாவில் பட்நாயக் இருக்கிறாரு, அவர் பாருங்களேன் 20 வருஷமாக அவர் சிஎம் தான் இருக்கிறார். இப்போ கூட பாருங்க, அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து அவர் நின்று தனியாக வந்துட முடியும். ஆனால் பாருங்க இணக்கமாக தான் இருக்கிறார். இங்கே ஒய்எஸ்ஆர் ரெட்டி பாருங்க, அங்கேயும் இணக்கமாக தான் இருக்கிறாங்க. சில மாநிலங்கள் தான் ஆப்போசிட்டாக இருக்கும். நமக்கு தேவை என்ன? மக்களுடைய நலம். அந்த மக்கள் நலத்துக்கு என்ன தேவைப்படுது? நீங்கள் கொள்கை ரீதியாக என்ன வேணால் எடுத்துக்கங்க, ஆனால் அரசாங்க ரீதியாக நீங்கள் வந்து இணக்கமாக இருந்து பண்ணாதான். இது திரு எம்ஜிஆர் அவர்கள் திருப்பி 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 இமயம் போல என்று சொல்கிறாரு. எனவே இந்த இணக்கம் வேணும்னு சொல்லி இந்த அற்புதமான அரசியல் மரத்தையும் உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன்.